கடந்த ஒரு வாரத்துக்கு மேல விவசாயிகளோட வேதனையும் கண்ணீரையும் அவங்களோட ஆதங்கத்தையும் நம்ம பல வலையொலிகள் வாயிலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விவசாயி சரியான நேரத்துல தண்ணி கிடைக்க போராடுறான். அப்படியே சரியான நேரத்துல தண்ணி கிடைச்சு மழை, புயல், வெள்ளத்துல இருந்து பாதுகாத்து ஒரு வழியா அறுவடை பண்ணி பக்கத்துல இருக்க அரசு கொள்முதல் நிலையங்கள் டிபிசிஸ், டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ஸ்க்கு எடுத்துட்டு போனா 10ல இருந்து 15 நாள் பண்றாங்க அந்த நெல்லை கொள்முதல் பண்றதுக்கு. புதிய நெல் சேமிப்பு கிடங்குகள் இல்லாம திறந்த வெளியில போடப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு நெல் முளைப்பு விட ஆரம்பிச்சிருக்கு. வயல்ல அறுக்கப்படாத நெற்பயிர்கள் அழுகி நாசமாயிருக்கு. சரியான நேரத்துல நெல் கொள்முதல் செய்யப்படுறதில்ல, சரியான நெல் சேமிப்பு கிடங்குகள் இல்ல அப்படிங்கிற இந்த பிரச்சனையை தான் டெல்டா விவசாயிகள் பல ஆண்டுகளாக முன்வைக்கிறாங்க. கழக ஆட்சி ஒரு புதிய விடியலை தரும் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்த திமுக அரசு விவசாயியின் தோளோடு தோள் நின்று மக்கள் பிரச்சனையை எடுத்துச் சொல்லும் மக்களின் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய விவசாயத்துறை அமைச்சர்
மாதிரி இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்தது.
இவ்வளோண்டு தானே முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி விவசாயிகளை எள்ளி நகையாடிட்டு இருக்கிறாரு.
நானும் ஒரு டெல்டாக்காரன்.
நானும் டெல்டாக்காரன் தானே சொல்ற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சரியான நேரத்தில் நெல் கொள்முதல் செய்யப்படாம போதிய நெல் சேமிப்பு கிடங்குகள் இல்லாம நம்மளோட விவசாயிகள் மூட்டைகளை ஒரு சுடுகாட்டுல தூக்கி வச்சிருக்க அவல நிலையை பார்த்துட்டு தானே இருக்காரு ஐயாவும். உபான குடோன்ல அவ்வளவு பாதுகாப்பா குளிரூட்டப்பட்ட அறையில கண்காணிப்பு கேமரா பொருத்தி 2-3 காவலர்களை பாதுகாப்பிற்கு போட்டு அவ்வளவு பாதுகாப்பாக பாதுகாக்கும் மதுபான பாட்டிலுக்கு இருக்கும் மதிப்பு கூட நம்ம சாப்பிட்ற இந்த அரிசிக்கு இல்லையா, இந்த நெல்லுக்கு இல்லையா? இந்த நெல் மூட்டைகளை சரியான முறையில் பாதுகாக்காம ஆந்திரால இருந்து எதற்காக அரிசியை வந்து இறக்குமதி பண்ணணும்? அப்ப இந்த நெல் மூட்டைகளை அடிமாட்டு விலைக்கு அந்த சாராய ஃபேக்டரிகளுக்கு எடுக்கிறதுக்காக தமிழக அரசோட திட்டமா அப்படிங்கிறது பொதுமக்களோட கேள்வியா இருக்கு. உங்களுக்கெல்லாம் சளைத்தவர்கள் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் 2017ல இருந்து 2021 வரைக்கும் இருந்த ஆட்சி காலத்துல காவிரி நீருக்காக விவசாயிகள் போராடினாங்க. குறுவை பயிர் வறண்டு போனது. பாசன கால்வாய்கள் சரியா சீரமைக்கப்படாம விவசாயத்திற்கு தேவையான நீர் விவசாயிகளை சென்றடையாம விவசாயம் பாதிக்கப்பட்டது.
நான் ஒரு விவசாயியாக இருக்கின்றேன். நான் ஒரு விவசாயி.
ஒரு விவசாயியின் மகன், விவசாயியின் வேதனை எனக்கு புரியும் அப்படின்னு சொல்லி நேரடியாக களத்துல போய் இறங்கி விவசாயிகளை பார்த்து முளைத்த நெற்பயிர்களையும் அழுகிய நெற்பயிர்களையும் பார்த்து ஆறுதல் கூறி அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறவர் 2018ஆம் ஆண்டு கஜா புயலப்போ இதே மாதிரி தான் விவசாயிகள் நொறுங்கி போயிருந்தாங்க. பலாயிரக்கணக்கான தென்னை மரங்கள் நாசமாயிருந்தது. அப்பொழுது ஏன் ஐயா வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து பார்வையிட்டாங்க? அப்பொழுது ஏன் அவங்க விவசாயியை நேரடியா பார்த்து அவரோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தல? அப்போது ஐயா முதலமைச்சராக தானே இருந்தாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு ஒண்ணு புரியுது, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஆட்சி மாறுதோ தவிர இந்த காட்சிகள் எதுவுமே மாறல. ஒரு எளிய கட்சி விவசாயிகளின் தோளோடு தோள் நின்று அவர்களுக்காக குரல் கொடுத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருப்பது தமிழ்நாட்டிலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். மண்ணையும் மக்களையும் உளமாற நேசிக்கின்ற ஒருவர் முதல்வரானால் மட்டுமே தமிழ்நாட்டின் வளமும் நிலமும் பாதுகாக்கப்படும். இணைந்திருப்போம் உறவுகளே, தொடர்ந்து பயணிப்போம் தமிழ் தேசிய பாதையில். வெல்லட்டும் விவசாயி, நாம் தமிழர்.